எல்லோராலும் கிருஷ்ணரின் விஸ்வரூப தரிசனங்களை காண முடியுமா? மூன்று வகையான விஸ்வரூப தரிசனங்கள் உள்ளன. முதலாவது, கடவுளை நாம் எப்போது நினைக்கிறோம்? ஒரு துன்பம் வரும்போது, பயம் வரும்போது கடவுளை நினைக்கிறோம். நம்மால் முடியாது என்ற நிலை வரும்போது கடவுளை நினைக்கிறோம். மனித சக்தியை மீறிய ஒன்று இருக்கிறது என்ற நினைவு வரும்போது கடவுள் நினைவு வருகிறது. அதை கடவுள் என்று சொல்லாவிட்டாலும் விதி, இயற்கை, மனிதனை மீறிய சக்தி என்று பல பெயர்களில் கூறுகிறோம். இது ஒரு வகையில் இந்த உலகம் என்பது என்னை தாண்டி விரிந்து பட்டது என்று அறிய உதவுகிறது. இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தில் நான் ஒரு சின்ன துகள். இந்த பிரமாண்டத்தின் முன் நான் ஒன்றும் இல்லை என்ற நினைப்பு வர உதவுகிறது. இது ஒரு வகை விஸ்வரூப தரிசனம். இதைத்தான் நான் என் திறமை, என் சாமர்த்தியம், என் சமர்த்து என்ற நிலை கடந்து என்னால் ஆவது ஒன்றும் இல்லை என்று அறியும் தருணத்தில் அறியாமையினால் பயம் வருகிறது. இவ்வாறுதான் சிலர் என் மீது பயம் கொண்டு என்னை கைதொழுது அடைகிறார்கள். இன்னொரு வகையான விஸ்வரூப தரிசனம் எதுவென்றால், படித்து அறிந்து தெளிந்து அதை உணர்வது. இந்த உலகம் தோன்றியது எப்படி? அதன் பிரமாண்டம் என்ன? அதன் விரிந்துபட்ட வடிவம் எப்படி இருக்கும்? இதில் நம் நிலை என்ன என்று அறிந்து அந்த பிரமாண்டத்தை அறிவது இன்னொரு வகையான விஸ்வரூப தரிசனம். இது அறிவின் பார்ப்பட்டது. அறிவு சலனம் கொண்டது, சந்தேகம் கொண்டது. ஒரு நாள் தெளியும், மறுநாள் சந்தேகம் கொள்ளும். தெளிவுக்கும் சந்தேகத்திற்கும் இடையே தர்க்கம் பண்ணிக்கொண்டே இருக்கும். இந்த தர்க்கம்தான் இரைச்சல், கேள்வி, பதில், வாதம், பிரதிவாதம் என்று நீண்டு கொண்டே போகிறது. இவ்வழியில்தான் ரிஷிகளும் சித்தர்களும் உரத்த குரலில் கூறிக்கொண்டே என்னை அடைகிறார்கள். பூஜை, பஜனை, பாடல், ஆடல், திருவிழா, சடங்குகள், சம்பிரதாயங்கள், மந்திர உச்சாடனங்கள் என்ற ஆரவாரம் கொண்டவாறு இறைவனின் விஸ்வரூப தரிசனத்தை அறிவினால் தெளிவு பெற உணரச் செய்கிறாய். மூன்றாவது வகை, இந்த விஸ்வரூபத்தை அறிந்து தெளிந்து சந்தேகம் இல்லாமல் சப்தம் இல்லாமல் இதுதான் உண்மை என்று அறிந்து அதில் இரண்டர கலப்பது. இன்னும் சொல்லப்போனால் அது வேறுதான் வேறு என்ற வித்தியாசம் மறைந்து ஒன்றாகிவிடுவது. இம்முறையில்தான் தேவர்களின் கூட்டம் என்னுள்ளே புகுகிறது. இத்தருணத்தில்தான் அவர்கள் இரண்டர கலந்து என்னுள் புகுந்து விடுகிறார்கள். அந்த விஸ்வரூபத்தில் அவர்களும் ஒரு பகுதியாகி விடுகிறார்கள். பயத்தினால் அறியாமையினால் தன்னை காக்க வேண்டி அந்த உணர்வு பெறுவது ஒரு வகை. அறிவின் துணை கொண்டு இது இப்படித்தான் இருக்குமோ என்று உணரத் தலைப்படுவது இன்னொரு வகை. பரிபூர்ணமாக உணர்ந்து அதில் இரண்டர கலப்பது என்பது மூன்றாவது வகை. இப்படித்தான் மானிடர்கள் பயம், அறியாமை, அறிவு, தெளிவு என்று இந்த பிரமாண்டத்தை அறியும் படிகளாய் இவை மேன்மையடையச் செய்கின்றன.